டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமான திட்டங்களின் மூலமாக பயன்பெற்றிருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இரண்டாவதாக, டெல்லி மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அண்ணா ஹசாரே அவர்களோடு ஊழலுக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டு அவரே ஒரு ஊழல்வாதியாக மாறிப்போன காரணத்தினாலே டெல்லியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் அனைத்து மக்களும் ஊழல்வாதிகளை புறக்கணிக்கக்கூடிய வகையில நான் ரொம்ப தூய்மையானவன் என்று சொல்லிவிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளைப் போல இருந்தால் பரவாயில்ல, நான் ரொம்ப புனிதன், நான் விளக்குமாறத்தை வச்சு எல்லாத்தையும் கூட்டி எடுக்கிறது தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அவரை தூக்கி எறிந்து படுதோல்வியடை செய்திருக்கின்றார்கள். முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே வெற்றி பெற முடியவில்லை என்ற நிலை இன்றைக்கு டெல்லியில ஏற்பட்டிருப்பதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியை ஒட்டுமொத்த மக்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இன்னும் 100 ஆண்டு காலமானாலும் பாரதிய ஜனதா கட்சியை யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்திய நாட்டு மக்கள் நரேந்திர மோடி அவர்கள் பின்னால் அணிவகுக்க தயாராகி இருக்கின்றார்கள் என்பதை உணர்த்துகின்றது.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் புகார் அது அதிகமாக இருக்கு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
தமிழகத்தில் இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பாலியல் துன்புறுத்தல்கள் என்பது இந்திய நாட்டிலும் அல்ல, உலகத்திலேயே எங்காவது ஒரு இடத்துல இந்த மாதிரி அதிகமான பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஈடுபடுத்தப்படுகிறார்களா பெண்கள் என்று சொன்னால் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைதான் இருக்கும். இன்றைக்கு பெண்கள் பேருந்திலே செல்ல முடியவில்லை, பேருந்து நிலையத்திலிருந்து கடத்தி செல்லப்பட்டு கற்பழிக்க முயற்சிக்கின்றார்கள். ரயில்ல தனியா போனா ரயில்ல பிரெக்னண்டா இருக்கக்கூடிய பெண்களை கற்பழிக்க முயற்சி பண்றாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாணவிகள் நம்முடைய திருச்சி மாவட்டத்துல உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய இடத்துல இங்க பார்த்தோம்னு சொன்னா மணப்பாறையில பார்த்தோம்னு சொன்னா அங்க பள்ளியிலே பாலியல் துன்புறுத்தலுக்கு பெண்கள் மாணவிகள் ஆளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல பள்ளியினுடைய தாளாளர் ஒருவர் அதே மாதிரியான சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். தற்பொழுது கூட தஞ்சையில பார்த்தோம் என்று சொன்னார், ஒரு இஸ்லாமிய கல்லூரியில படிக்கக்கூடிய 7 வயது பெண், 1ஆம் வகுக்கக்கூடிய படிக்கக்கூடிய பொண்ணு, இன்னும் மீடியாவுக்கெல்லாம் வரல, இன்னும் கம்ப்ளைண்ட் ஒரு வாரமா மெனக்கட்டு கூட காவல்துறை எடுக்கல. 7 வயசு பெண்ணை பெண்ணுறுப்புல குச்சியை வச்சு குத்திருக்காங்க. குச்சி அந்த பெண் குழந்தை வந்து அங்க இருக்கக்கூடிய அவருடைய தாயார், அது முஸ்லீம் குழந்தை தான், மருத்துவமனை அரசு மருத்துவமனைகள் எல்லாம் வைத்தியம் பார்த்துட்டு அரசு மருத்துவமனைகள் எல்லாம் யூரின் இன்ஃபெக்ஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப தனியார் மருத்துவமனையான SRM மருத்துவமனைக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவங்க இந்த மாதிரி இந்த பெண் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லி SRM மருத்துவமனையிலேருந்து ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு பிறகு காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட கொடுத்து கூட இது வரைக்கும் சரியான முறையில் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பெற்றோர் இன்றைக்கு மருத்துவமனையில தஞ்சை அரசு மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மோசமான நிகழ்வுகள் எல்லாம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது இங்கே தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி ஒரு காட்டாட்சி, மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஆட்சி கிடையாது. கஞ்சா, மெத்தபெட்டமைன், அதே மாதிரி படுகொலைகள், தற்பொழுது பாலியல் வன்புறவு மூலமாக பெண்கள் நடமாட முடியாது என்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. எதற்கும் கையாலாகாத ஒரு அரசாங்கமாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. பாலியல் துன்புறுத்தல்களுக்கு எதிராக மிக கடுமையான சட்டங்களை இந்த அரசாங்கம் இயற்ற வேண்டும். உடனடியாக அவர்களுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கைகளை வைக்கின்றோம்.
கடைசியா சிஎம் பேட்டியில வருகிற சட்டமன்ற தேர்தலில் துரோகிகளை சூழ்ச்சியை வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
டெல்லி தேர்தலுக்காகயா?
இல்ல சட்டமன்ற தேர்தலுக்கு துரோகியின் சூழ்ச்சியை வந்து நாங்கள் முறியடிப்போம்.
இல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் துரோகி, யார் வீழ்த்தப்பட போறாங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பார்ப்பார். ஏன்னா திருப்பரங்குன்றத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இந்து எழுச்சியை நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாட்டில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள், போதைப் பொருட்கள், படுகொலைகள், இதெல்லாம் பார்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வெறுத்து போயிருக்காங்க. நிச்சயமா 2026 யாரு துரோகி அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கடிக்கப்படும்.
டெல்லியில வந்து பாஜக வெற்றி பெற்று இருக்கக்கூடிய அதே வேளையில வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா கடந்த முறை எப்படி தேர்தலை சந்திச்சாங்க, இந்த முறை எப்படி சந்திச்சிருக்காங்க நமக்கு தெரியும். இந்த முறை சாதாரண நாம் தமிழர் கட்சி நிற்கின்ற பொழுது கூட அங்க வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்திருக்காங்க. கடந்த முறை மக்களை தொட்டியில் அடைச்ச மாதிரி அடைச்சி வச்சு யாருமே சந்திக்க முடியாம பண்ணாங்க. அதனால இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சட்டம், அந்த தேர்தல் முறையா நடக்காது அப்படிங்கிறது தெரியும். அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி நாங்க வந்து போட்டியிடல, பொது வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணோம், அது நடக்கல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை தான் சொல்லியிருக்காங்க, தேர்தல் நியாயமா நடக்காது, நேர்மையா நடக்காது, அதனால நாங்க தேர்தலில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் புறக்கணிச்சதுக்கு காரணம் என்ன? தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் என்பது நேர்மையான முறையில நடக்காது, இந்த மாதிரியான அட்டூழியங்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறதால புறக்கணிச்சாங்க. அது வெற்றி எதிர்பார்த்த ஒன்று தானே. சீமான் வாங்கியிருக்கிற ஓட்டே நல்ல ஓட்டு தான் சொல்ல போனா.